Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை விருமாண்டி2.0 காலை.
போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஹலோ, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அப்ப எந்திரிச்சிருங்க, அப்ப எந்திரிச்சிருங்க.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை. அண்ணே எந்திரிச்சிருங்கண்ணே.
அப்ப
அண்ணே சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை கால் 9.
அண்ணே அண்ணே எந்திரிச்சிருங்க அண்ணே, லாஸ்ட் வார்னிங்னே, இப்படிலாம் உட்கார கூடாது
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை.
அண்ணே. முன்னாடி என்ன பண்ணிக்கிறீங்க, கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எட்டியனேந்தல் ஸ்ரீ தருமபுரீஸ்வரர் துணையோடு பரத் பயலியா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழில் அதிபர் அஸ்வீதன் சேர்வை விருமாண்டி2.0 காலை மிக துடிப்புடன் வேகம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பலம் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோலை நாச்சியம்மாள் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் DS Muthuvel சார்பாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு SP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் இருந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எட்டியணைந்தார் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலைய ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோலை நாச்சியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் DS Muthuvel சார்பாக அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தியம்மன் துணையோடு SPA நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
SR.பட்டிணம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிதன் சேர்வை சார்பாக விருமாண்டி 2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைக்கினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வேலினிப்பட்டி வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகளும் மிக தொட்டிப்பட்ட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
இந்த மைக் செட் என்னாச்சுனே? சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கற்றுடல் மேனியா?
நாளைக்கு வரலாறு. 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிரன் சேர்வை விருமாண்டி பட்டம் பெற்ற வடமஞ்சுவிரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி2.0 காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினி பட்டி
வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகளும் மிக தடைபட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கம் காளையின் நாட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
SR.பட்டிணம் மண்ணிலே வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிதன் சேர்வை சார்பாக வடமஞ்சி விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி2.0 காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினி பட்டி சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். சேஃப்டியா விளையாண்டுக்கங்க. சீட்டியா அடிங்க, கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
SR.பட்டிணம் தான் எங்க ஊரு,
அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆறுது வாரு திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா,
இல்லை திறமை கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஒரு சத்தத்தை காண எங்க வல்ல வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையில இருந்து கத்தி கத்தி தொண்டதே வத்தி போச்சுங்க. அல்ல கொலவோட பல்ல ஜோர சீட்டிங்க வீரர்களை
வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து,
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே இனித்து
உறவினரின் ஊக்க அண்ணே அடையாளத்தை பிடிக்க கூடாது. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். சீட்டிகள் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமென அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடம் திரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை. எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை, ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக அசிதன் தொழில் அதிபர் அசிதன் சேர்வை சார்பாக சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இடியா புயலா எரிமலையா தீ பிளமா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா.
1000 மின்னல்கள் நம் உடம்பை தாக்கினாலும் தாய்ப்பாலோடு உயிர்த்த
சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அதிகரை வேங்கை சேர்வைக்கு பெருமை சேர்த்திடவா?
வேங்கை தனு சம்பளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா தில்லையா போட்டி எங்க வாப்பா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல.
அல்ல ஜோர சீட்டினை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டின் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வடமஞ்சு விரட்டின் எண்ணற்ற தலை சிறந்த ஊருடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அருமை அப்பா மேல மாகாணம் திரு நாராயணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனம் அகிலும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள அன்பு அண்ணன் திரு தமிழ் மன்னன் மொபைல்ஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணற்ற தலை சிறந்த வடமஞ்சு விரட்டு ஊர்களினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிர்வாகியுமான அருமையப்பா திரு மேலமான நாராயணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
நன்றி கூறும் விதமாக முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைதனம்,
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி வராருக்கு இக்களவும் எக்களவும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும், வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பு வருகின்ற கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற இன்ஸ்பெக்டர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரன் சேர்வை விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பரம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டிடுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கை சேர்வை நிர்வாகி தொழில் அதிபர் அசிரன் சேர்வை விருமாண்டி 2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பரம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
ஆலய வரலாறு 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா இருந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிரீதன் சேர்வை விருமாண்டி2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
போட்டினா தில்லையா போட்டி எங்க வைப்பான்?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம்
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிரீதன் சேர்வை விருமாண்டி2.0 காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பால் பாண்டியன் முகத்துல இன்னைக்கு தான் சிரிப்பு வருது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினுடைய அழைப்பு தானே என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஆ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமும் கால்முட்டு கதாநாயகனும் அருமை சகோதரர் திரு ஜீவா அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை விரைந்து கொண்டாந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் எட்டிரேந்தல் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலுக.